Hello everyone, இன்றைக்கி ஸ்னோரிங் ஏன் வருதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் நீங்கள் நார்மல் ஏர்வே ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது நம்மளோட சுவாச குழாய் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறீங்க. இதில் நீல கலர் ஏரோவில் இருக்கிறது தான் நார்மலாக நம்மளோட ஏர் ஃப்ளோ இருக்கிறது. அது எந்த இடத்துல அப்ஸ்ட்ரக்ட் ஆகுதுன்னா இந்த இடத்துல தான் ஆகுது. ஸோ இதனால தான் நமக்கு ஸ்னோரிங் வருது. ஸ்னோரிங்க்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கிறது. நார்மலாக நம்மளோட ஏர்வே எங்கே அப்ஸ்ட்ரக்ட் ஆகுமோ அது வந்து க்ரீன் கலரில் காட்டியிருக்கிற அளவுக்கு பெருசாக தான் இருக்குது. பட் கொரட்டை வரவங்களுக்கு அது ரெட் கலராக இருக்கிற அளவுக்கு சுருங்கி போகிறதுனால தான் ஸ்னோரிங்கே வருது. ஸோ நம்மளோட ஏர்வே, அதாவது சுவாச குழாய் க்ரீன் கலராக இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ரெட் கலர் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட oxygen level ninety five percentage இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது படிப்படியாக குறைஞ்சு ninety four, ninety three, ninety டூன்னு குறைஞ்சு ஒரு கிரிட்டிக்கல் லெவல் ரீச் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட பிரெயின் அதை சென்ஸ் பண்ணிடுது. ஸோ சென்ஸ் பண்ணி நம்மளோட ஒரு டீப் ஸ்லீப்லேருந்து லைட் ஸ்லீப்க்கு எழுப்பி விட்டதுக்கப்புறம் நம்மளோட ஆக்சிஜன் சேச்சுரேஷன், அதாவது ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி கூடிடுது. இந்த சைக்கிள் நைட் ஃபுல்லாக திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிறது தான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிறோம். இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸோட ரிலேட்டட். உதாரணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறதா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், இந்த ப்ராப்ளம்லாம் வரத்துக்கு almost four to five times risk ஜாஸ்தி. ஸோ இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னு சஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்லீப் ஃபிசிஷியனை பார்க்கணுங்கிறது ரொம்பவே முக்கியம். Thank you.